ட்ரம்ப் போட்ட ஒரு கையெழுத்து உலகமே இப்போ நடுங்கிக்கிட்டு இருக்கு. 25% வரி. ஆனா இது இந்தியாவுக்கு இல்ல, மத்த நாடுகளுக்கு தான் பெரிய ஆப்பு. அடுத்த 50 செகண்ட் கவனிச்சு கேளுங்க. ஈரான்ல இப்போ மக்கள் போராட்டம் வெடிச்சிருக்கு. இதுக்கு ஆதரவு தெரிவிச்ச அமெரிக்க அதிபர் donald trump ஈரான பொருளாதார ரீதியா முடக்க ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காரு. ஈரான் கூட யார் வர்த்தகம் செஞ்சாலும் அவங்களுக்கு 25% வரி விதிக்கப்படும்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இதனால உலக நாடுகளோட கணக்கே இப்போ மாறப்போகுது. இதுல வேடிக்கை என்னன்னா, ட்ரம்போட நெருங்கிய நட்பு நாடுகளான ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் தான் இதுல வசமோ சிக்கியிருக்காங்க. புள்ளி விவரத்தை பாருங்க. அமீரகம் ஈரானுக்கு $21 பில்லியன் வர்த்தகம் செய்யுது. சீனா 17 பில்லியன், துருக்கி 11 பில்லியன். ஆனா நம்ம இந்தியா, நம்ம வெறும் $1.6 பில்லியன் தான் வர்த்தகம் பண்றோம். அதாவது நம்ம மொத்த ஏற்றுமதியில வெறும் 0.15% தான். அதனால ட்ரம்ப் என்ன வரி போட்டாலும் இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பு இல்லைங்கிறது தான் இப்போதைய மாஸ் நியூஸ். ட்ரம்போட இந்த மூவ்னால உலக சந்தையில அத்தியாவசிய பொருட்களோட விலை மாற வாய்ப்பிருக்கு. ட்ரம்ப் எடுத்த இந்த முடிவு சரியா இல்ல தப்பா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி உடனுக்குடன் தகவல்களை தெரிஞ்சுக்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.